ஒரு ஏழை குடும்பத்தில் வாழ்ந்த சிறுமி தினமும் ஒரு வாழை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவாள். ஒரு நாள், என்னோடு விளையாடுவாயா என்று மரத்திலிருந்து மெல்லிய குரல் கேட்டது. பயந்து போன அவள் வீட்டுக்கு ஓடினாள். அவளுடைய அம்மா, பயப்படாதே, இது லட்சுமி தேவியின் குரல். உன் பக்தியில் மகிழ்ந்து உன்னோடு பேசுகிறாள் என்று கூறினாள். மறுநாள் சிறுமி தைரியமாக மரத்தை நோக்கி நடந்தாள். லட்சுமி ஒளிமயமாக தோன்றி அவளை மரத்தின் உள்ளேயுள்ள பொற்கோவிலுக்கு அழைத்துச் சென்றாள். அங்கே தங்க பாத்திரங்களில் சுவையான உணவு பரிமாறினாள். வீடு திரும்பிய சிறுமி நடந்ததை அம்மாவிடம் சொன்னாள். அம்மா மகிழ்ச்சியுடன், நாளை லட்சுமியை நம் வீட்டுக்கு விருந்துக்கு அழை என்றார். ஆனால் நம்மிடம் ஒன்றுமில்லையே என்று சிறுமி கூறினாள். அதற்கு அம்மா, அன்பே பெரிய செல்வம் என்று பதிலளித்தாள். லட்சுமி வீட்டுக்கு வந்ததும் ஏழ்மையான குடிசை பொன் மாளிகையாக மாறியது. உடைந்த பாத்திரங்கள் தங்கமாயின, பழைய துணிகள் பட்டாடைகளாக உருமாறின. பெண்ணின் அம்மா லட்சுமியை என்றும் தங்கள் வீட்டிலேயே தங்கும்படி கேட்டாள். இந்த வாழை மரத்தை காப்பாற்றுங்கள், உங்கள் வாழ்வில் எப்போதும் செழிப்பு இருக்கும் என்று லட்சுமி கூறினாள். அன்று முதல் அந்தச் சிறுமி தினமும் வாழை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றினாள். அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.